ஒரு அற்புதமான சக்தி இருக்குது, அது நீங்கள் கேட்குறதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம், அதுதான் பிரபஞ்சம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியுமா? முழு நம்பிக்கையோடையும் முழு ஆசையோடையும் அவங்கக்கிட்ட பேசணும். அவ்வளோதான், நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். எப்படி பேசணும் தெரியுமா? விடிய காலையில் நீங்கள் எழுந்துக்கிறீங்களா, கண்ணு முழிச்சதும் எல்லோரும் என்ன பண்ணுறோம், மோஸ்ட்டாக மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு உட்காந்துடுறோம். அந்த மாதிரி மொபைல் ஃபோனில் கண்ணு முழிக்காமல் எழுந்ததும் எழுந்து உட்காந்து நல்லமாக ஆழமான மூச்சு ஒரு மூணு வாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். அன்பான பிரபஞ்சத்திற்கு நன்றி, என்னுடைய ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு நன்றி, என்னுடன் என்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள், இனிமையான மனிதர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் எனக்கு துணை நிற்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லுங்கள். அடுத்ததாக உங்களுடைய ஆசைகள் என்ன, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். எனக்கு மிகுதியான செல்வமும் பணமும் வந்து கொண்டே இருக்கிறது, அதற்கு மிகவும் நன்றி. உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நன்றி சொல்லுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தொழில் மேலேயோ இல்லை ஒரு வேலை மேலேயோ ஆசை இருக்கலாம், அதுக்காக நீங்கள் எப்படி சொல்லலாம், நான் என் விருப்பமான தொழிலை ரொம்பவும் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறேன், அதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. உடல் நலம் பூரண ஆரோக்கியமாக இருக்கிறது, அதற்காக நன்றி. இந்த மாதிரி உங்களுடைய ஆசைகள் எல்லாத்திற்கும் நன்றி சொல்ல சொல்ல உங்களுக்கு அது தானாக தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்பவும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் விருப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முழு நம்பிக்கையும் முழு மனசாகவும் கண் நீங்கள் இதை அடைந்துட்டதாகவே ஒரு மனநிலை, சந்தோஷமான மனநிலையில் இதை எல்லாமே சொல்லி செஞ்சுக்கிட்டு வந்தால் கண்டிப்பாகவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எல்லாமே அடைய முடியும்.